அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகம் பார்க்குறப்ப இந்த குழந்தையோட தாய் தகப்பனார், அடுத்து தாய் மாமன், தாத்தா பாட்டி இவங்கள பற்றி கேட்பாங்க. இது எல்லோருக்கும் தெரிஞ்சது. அடுத்தது ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு இந்த குழந்தையோட சித்தப்பாவுடைய நிலைமையை பற்றி கேட்பாங்க. சித்தப்பாவோட திருமண வாழ்க்கை, அவர்களுக்கு பிறந்த குழந்தை, இதை பற்றி நிச்சயமாக கேள்வி வரும். ஒரு ஜாதகத்தில் 9ஆம் இடம் என்பது தகப்பனாரை குறிக்கக்கூடிய இடம். ஜாதகத்தில் 9ஆம் இடங்கிறது அப்பாவை குறிக்கக்கூடிய இடம். அந்த தகப்பனாருக்கு 3ஆம் இடம் என்ற 11ஆம் இடம். 11ஆம் இடம் என்பது இளைய சகோதரனை குறிக்கக்கூடியது. இப்போ நம்ம பேசுகிறது சித்தப்பாவை பற்றி பேசியிருக்கிறோம். ஜாதகரோட உடன் பிறந்த சகோதரர் அல்ல, சித்தப்பாவை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். அந்த 11ஆம் இடத்திற்கு 5ஆம் இடம். அப்போ 11க்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது 3ஆம் இடத்தை குறிக்கும். அந்த 3ஆம் இடத்து சூழ்நிலைகள், அதனுடைய ராசிக்காரத்துவம், கிரகக்காரத்துவம், பாவகக்காரத்துவம், இதை வச்சு சித்தப்பாவோட குழந்தைகளை பற்றி நம்ம நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். அந்த 11ஆம் பாவத்திற்கு 7ஆம் பாவமாகிய உங்களுடைய சித்தப்பாவின் மனைவி. அப்போ சித்தியை பற்றி கேட்குறப்ப 11ஆம் பாவத்திற்கு 7ஆம் பாவம், இதை வச்சு சித்தியோட வாழ்க்கை எப்படி, சித்தியோட உடன் பிறந்த சகோதரர்கள் இதில் நிச்சயமாக நம்ம எடுக்க முடியும். அப்போ ஒரு ஜாதகம் பார்க்குறப்ப தாய் தகப்பனார் இல்லாமல் தகப்பனாரோட உடன் பிறந்த சகோதரர், சித்தப்பாவோட மனைவி, சித்தப்பாவிற்கு பிறந்த குழந்தைகள். அப்போ ஜாதகத்தில் உறவு முறைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக தெள்ள தெளிவாக நாம் கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஜாதகம் படிக்கிறது பெருசில்லை, ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவக காரகத்துவம் இது தெரிஞ்சால் மட்டும்தான் இதை நீங்கள் பிரித்து பிரித்து பலனாக எடுக்க முடியும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்த்துருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் புதிய பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.